ஹாய் ஹலோ வணக்கம் அண்ட் welcome. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பிக் பாஸ் சீசன் 4ஓட எபிசோட் நம்பர் 72 ஓட ரிவ்யூ தான். இன்றைய எபிசோட்ல இந்த பிக் பாஸ் சீசன் 4 வரலாற்றிலேயே முதல் முறையாக ஓப்பன் நாமினேஷன் நடந்துச்சு. யூஸ்வலா வந்துட்டு ஓப்பன் நாமினேஷன் வந்துட்டு 50th டேலயே நடந்துரும். ஆனா இந்த சீசன்ல தான் வந்துட்டு 72nd டேல தான் நடக்குது. பட் தரமா நடந்துச்சு. எல்லாருமே ஓப்பனா நாமினேட் பண்ணாங்க. பட் சம்வேர் எனக்கு தோணுச்சு அர்ச்சனாவையும் ரியோவையும் சேர்ந்து நாமினேட் பண்ணா இது ஒரு குரூப்பிசமா மாறிடுமோ அப்படின்னு பயந்து போய் ஆஜித்தை நாமினேட் பண்ண மாதிரி தோணுச்சு. பட் ஆஜித்தை நாமினேட் பண்ண கொடுத்த காரணங்கள் எல்லாமே நியாயமா இருந்துச்சு. ஸோ இன்றைய நாமினேஷன்ல பாத்துட்டீங்கன்னா பாலா, ரம்யா, கேபி இவங்க 3 பேரை தவிர மற்ற எல்லாருமே நாமினேஷன்ல இருந்தாங்க. 7 பேர் நாமினேஷன்ல இருக்கிறாங்க. அப்படி ஒவ்வொருத்தரும் நாமினேட் பண்ணிட்டு இருக்கும்போது rio வந்துட்டு நாமினேட் பண்ணது யாருன்னு பாத்துட்டீங்கன்னா aari அண்ட் பாலாவை தான் நாமினேட் பண்ணாங்க. பட் aari பிரதரை சொல்லிட்டு அடுத்த நாமினேஷன் சொல்றதுக்கு முன்னாடி anithaவை பத்தி தேவையே இல்லாம பேசினாங்க. எதுக்குன்னே புரியல. அதுவும் புதுசா நடந்த எந்த ஒரு விஷயங்களை பத்தியும் இல்ல. நேத்து கமல் சார் வந்து anithaக்கு நியாயம் கொடுத்து anitha பக்கம் தான் நியாயம்னு சொல்லி நிஷாவை ஜெயில போட்டு நடந்து முடிஞ்ச ஒரு விஷயத்தை பத்தி தேவையே இல்லாம ஒரு விளக்கம் கொடுத்தாங்க. அது சத்தியமா புரியவே இல்லை. அதுவும் என்ன கொடுத்தாங்கன்னா anitha வந்துட்டு தான் சிறப்பா ஒர்க் பண்ணதா சொல்றாங்க, அதுக்கு ரெகக்னிஷன் கிடைக்கலன்னு சொல்றாங்க. அது வந்துட்டு ரியோக்கு கூட கிடைக்கல. ஆனா குக்கிங் வந்துட்டு 12 பேருக்கு தனியா சமைச்சேன்னு சொன்னாங்க. ஆனா யாரையாவது கூப்பிட்டு இருந்தா கண்டிப்பா வந்திருப்பாங்க, அவங்க கூப்பிடாததுக்கு மத்தவங்க யாரும் பொறுப்பு இல்லைங்கிற மாதிரி ஒரு வார்த்தை சொன்னாங்க. சொல்லிட்டு அவங்க நாமினேட் பண்ணிட்டு போயிட்டாங்க. பட் நாமினேஷன்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு anitha ரியோட்ட என்ன சொன்னாங்கன்னா, உங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னா என்ன டேரக்டா சொல்லுங்க, அது எதுக்கு வந்து நாமினேஷன்ல போய் சொல்றீங்க, அது நீங்க நாமினேட் பண்ண முடிச்சா எதுக்கு தேவையில்லாம பேசுறீங்கன்னு சொன்னாங்க. பேசிட்டே இருக்கும் போது rio வந்துட்டு அப்படியே எதுமோ கலாய்ச்சிட்டே நவுண்டு நவுண்டு போனாங்க. நவுண்டு நவுண்டு போகும்போது anitha சட்டுன்னு சொல்லிட்டாங்க, எதுக்கு தைரியம் இல்லாம போறீங்கன்னு சொன்னா, what you mean, what you mean, தைரியம் இல்லாம பேசுறதை வச்சுக்கிடாதீங்க அப்படி இப்படின்னு திரும்ப ஒரு ஃபைட் ஆரம்பிச்சது. ஃபைட் ஆரம்பிச்சோன்னா anitha அவங்க பாயிண்ட் சொல்ல, rio அவங்க பாயிண்ட் சொல்ல. ஆக்சுவலா இன்னைக்கு வந்து anitha எப்பவுமே இருக்கிற தெளிவுல இருந்து கொஞ்சம் விலகிட்டாங்க. ரோபோவா இருக்கும் போது டாஸ்க் நடந்துச்சா, மனிதரா இருக்கும் போது டாஸ்க் நடந்துச்சா, அவங்களே ரொம்ப கன்ஃபியூஷன்ல இருந்தாங்க. கன்ஃபியூஷன்ல இருந்தாலே கொஞ்ச நேரம் கழிச்சு ரியோவை கூப்பிட்டு சமாதானமும் பேசி முடிச்சுட்டாங்க. ஆனா anitha வந்துட்டு கடைசி வரைக்கும் சொல்ல விரும்பின ஒரு பாயிண்ட் என்னன்னா, அவங்க வந்துட்டு பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் ஏன் கொடுக்கலன்னு அவங்க கேட்கவே இல்லை. ஜெயில ஏன் போட்டீங்கிறதா அவங்களோட ஒரே ஒரு கொஸ்டின். ஆக்சுவலா அவங்க பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் போட்டிருந்தாலும் அவங்க டிசர்விங் தான். பட் அவங்களோட பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் வீட்டுல இருந்ததால அதையே கன்சிடர் பண்ணாத விட்ட rio வந்துட்டு anithaவை பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்ல கன்சிடர் பண்ணாம விட்டது எந்த ஒரு தப்பும் இல்லை. அண்ட் எல்லாரும் கேட்கறாங்க, 5 பேர் வந்துட்டு anithaவை நாமினேட் பண்ணாங்க, எதுக்கு ரியோவை மட்டும் கொஸ்டின் கேட்கறாங்கன்னா, 5 பேர் நாமினேட் பண்ண ரீசன்ஸ் வந்து கொஞ்சம் வேலிடா இருந்துச்சு. பட் rio சொன்ன ரீசன்ஸ் தான் ஒண்ணுக்கு ஒண்ணு முரண்பாடா இருந்ததால தான் anitha திரும்ப திரும்ப கொஸ்டின் கேட்டாங்க. அப்படி ரியோவும் anithaவும் மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கும்போது anitha ஒரு பாயிண்ட் சொன்னாங்க, ரியோவை எதிர்த்ததால தான் வந்துட்டு சனம் எவிக்ட் ஆனாங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு வந்துட்டு rio வந்துட்டு ரொம்ப கோவப்பட்டாங்க. அப்படி பாத்தீங்கன்னா anithaவை எதிர்த்தவங்க எல்லாருமே வீட்டை விட்டு வெளியே போயிருக்காங்க. ஸ்டார்டிங்ல சுரேஷ் சக்கரவர்த்தியில இருந்து, சம்யுக்தால இருந்து, ஜித்தன்ல இருந்து, நிஷால இருந்து எல்லாருமே வந்துட்டு anithaவை எதிர்த்தவங்க தான் rio சொன்னாங்க. அதுக்கு வந்துட்டு anitha விழுந்து விழுந்து சிரிச்சாங்க. இன்ஃபேக்ட் ரியோவை எதிர்த்ததால தான் சனம் வெளியே போனாங்கன்னு சொன்னதுக்கு வந்துட்டு rio வந்துட்டு பெருமையா தான் ஃபீல் பண்ணும். I think Anitha கூட இன்னைக்கு இந்த எபிசோட்ல வந்துட்டு சிரிச்சதுக்கு காரணம் கூட நம்மளை எதிர்த்ததால தான் இத்தனை பேர் வெளியே போயிருக்காங்கன்னா நம்ம மேல நியாயம் இருக்க போய் தானே அத்தனை பேர் போயிருக்காங்க அப்படிதான் யோசிச்சிருக்கணும். பட் rio வந்துட்டு தேவையில்லாம டென்ஷன் ஆயிட்டு இருந்தாங்க. அது anitha கரெக்டா எடுத்துட்டாங்கன்னு எனக்கு தோணுது. ஏன்னா நம்மளை எதிர்த்து மத்தவங்க வெளியே போனாங்கன்னா அப்ப மக்களுக்கு யாரை பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். சுரேஷ் சக்கரவர்த்தி anitha விஷயத்துல anitha மேலதான் நியாயம் இருந்துச்சு, அதனால சுரேஷ் சக்கரவர்த்தி வெளியே போனாங்க. anitha சம்யுக்தா விஷயத்துல anitha மேலதான் நியாயம் இருந்துச்சு, அதனால சம்யுக்தா வெளியே போனாங்க. anitha ஜித்தன் ரமேஷ், anitha நிஷா, இந்த எல்லா விஷயத்திலுமே anitha வந்துட்டு ஸ்டாண்டிங் அவுட்டா இருந்ததுனாலையும் அவங்க பக்கத்துல கொஞ்சம் நியாயம் இருந்ததுனால தான் anitha உள்ள இருக்கிறாங்க, மத்தவங்க எல்லாம் வெளியே போறாங்க. இப்ப rio விஷயத்துல கூட Anitha vs Rio வரும்போது Anitha மேல நியாயம் இருந்ததால தான் கமல் சார் வந்துட்டு Anitha க்கு அவ்வளவு சப்போர்ட் பண்ணாங்க. பட் அதை வந்துட்டு ஒரு பாசிட்டிவ் காம்ப்ளிமெண்டா எடுக்காம rio வந்துட்டு அதுலயும் டென்ஷன் ஆயிட்டு இருந்தாங்க. பட் ரெண்டாவது அவங்க ரெண்டு பேரும் கை குலுக்கி நார்மலா ஆயிட்டாங்க. பட் rio, Archana இவங்க ரெண்டு பேரும் சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் அவங்க கொடுக்குற ரியாக்ஷன்ஸ் வந்துட்டு சகிக்க முடிய மாட்டேன்றது. அதுவும் சோமசேகர் வந்துட்டு இந்த குரூப்பிசம்குள்ள ரொம்ப அடிமையா மாட்டிக்கிட்டாங்க. I think இந்த ஜித்தன், நிஷா இந்த லிஸ்ட்ல அடுத்ததா சேர போறது சோமசேகர் தான் எனக்கு தோணுது. இந்த நாமினேஷன் நடக்கும்போது பாலா வந்துட்டு ஒரு முக்கியமான சீக்கிரட்டை வெளிப்படுத்தினாங்க. என்னன்னா, அர்ச்சனா வந்துட்டு இந்த கமல் சார்ட்ட மைக் ஏன் கலத்துனீங்கன்னு கேட்கும்போது ஜித்தனை தான் எவிக்ட் ஆவாங்கன்னு நான் சொல்லிட்டு இருந்தேன், ஒருவேளை நம்ம சொல்றதுனால மக்கள் இன்ஃபுளுன்ஸ் ஆகி அதனால ஒரு ஓட்டு வெளியே போயிடக்கூடாதுங்கிறதுக்காண்டி தான் நான் சொல்லலன்னு சொன்னாங்க. ஆனா அதே விஷயத்த பாலா இன்னொரு இடத்துல கேட்கும்போது இன்னொருத்தங்க பேர் அவங்க தான் வெளியே போவாங்க, ஜித்தன் ப்ரோக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்கும், அவங்க சேவ் ஆயிடுவாங்கன்னு சொன்னாங்க. சோ ஜித்தன் பிரதர் எவிக்ட் ஆவாங்கன்னு சொல்றதுக்கு வந்துட்டு மைக்கு கலத்தின அர்ச்சனா இன்னொருத்தங்க எவிக்ட் ஆவாங்கன்னு சொல்லும் போது மட்டும் மைக்கு கலத்துல ஏன்? இந்த நாமினேஷன்லாம் முடிஞ்சு அர்ச்சனா, rio மற்றும் சோம் வந்துட்டு கார்டன் ஏரியால பேசிட்டு இருக்கும்போது அர்ச்சனா சொல்றாங்க, நம்ம எல்லாத்தையும் நாமினேட் பண்ணது யாருன்னு கேட்டாங்க. அது வந்துட்டு ஆப்போசிட் குரூப்ல இருக்கிற, அதாவது aari, Anitha, பாலாஜி, ரம்யா பாண்டியன், ஆஜித் இவங்க எல்லாத்தையும் சொல்றாங்க. அப்போ நம்ம இங்க வந்து நம்பர் கேம் விளையாடுறோமா அல்லது அவங்க குரூப்பிசம் பண்றாங்களான்னு கேட்டாங்க. அதுக்கு சோமசேகரே பதிலுக்கு ஒரு கொஸ்டின் கேட்டாங்க. அப்படி பார்த்தா Anitha வை எல்லாருமே நாமினேட் பண்ணிருக்காங்கன்ட்டு. Anitha வை Rioவை தவிர மொத்தம் 3 பேர், அதாவது சோமசேகர், கேப்ரியலா, அர்ச்சனா 3 பேருமே நாமினேட் பண்ணிருக்காங்க. அதுக்கு rio சொல்றாங்க, நான் அவ்வளவு காண்டி ஏத்திருக்கேன் அதனால நாமினேட் பண்ணோம், அவங்களுக்கு நம்ம என்ன பண்ணோங்கிற மாதிரி கேட்கறாங்க. அப்போ நீங்க நாமினேட் பண்ணதுக்கு காரணம் உங்க ஒவ்வொருத்தரையும் தனியா காண்டி ஏத்திருக்காங்க. ஆனா அவங்க நாமினேட் பண்ணதுக்கு பேர் குரூப்பிசமா? பாக்குறதுக்கே செம காமெடியா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பிக் பாஸ்ல வந்துட்டு ஹமாம் டாஸ்க்னு ஒரு டாஸ்க் நடந்துச்சு. என்னன்னா ஏல இருந்து இசட் வரைக்கும் ஒரு ரவுண்ட் அடிக்கணும். அந்த ரவுண்ட்ல வந்துட்டு பொல்யூஷன்ஸ், வைரஸ் நிறைய ஒரு பால் வச்சு நம்ம பெண்டுலம் மாதிரி அடிப்பாங்க. அந்த அடிக்கிறதுல இருந்து நம்ம எஸ்கேப் ஆகி வரணும்னு நடந்துச்சு. ஃபர்ஸ்ட் rio டீம் பண்ணாங்க. rio டீம் வந்துட்டு ரொம்ப டைம் எடுத்து பொறுமையா அடி வாங்குறது வந்து எஸ்கேப் ஆகி எஸ்கேப் ஆகி வந்தாங்க. ரெண்டாவது போன ரம்யா டீம் வந்துட்டு ரம்யா ஸ்டார்டிங்கே எப்படின்னா ஆரம்பிக்கிறதுக்குள்ள ஓடி வந்து நின்னுட்டாங்க. ஸோ ரம்யா ஈஸியா ஜெயிச்சிட்டாங்க. அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியை எல்லாருமே ஃபாலோ பண்ணி எல்லாருமே ரொம்ப அடிபட்டாங்க. பட் குறைவான டைம்ல வந்து டாஸ்க்கை முடிச்சிட்டாங்க. ஸோ எல்லாருமே நினைச்சிட்டு இருந்தாங்க rio டீம் தான் ஜெயிக்கும், rio டீம் வந்துட்டு பொறுமையா பொறுமையா குறைய அடி வாங்கினாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. பட் டாஸ்க் எப்படின்னா டைம் வர்சஸ் அடி அப்படின்னு தான் எடுத்திருந்தாங்க. ஸோ டைம் எத்தனை டைம் நீங்க எடுக்கிறீங்களோ அது விட்டு நீங்க எத்தனை அடி வாங்கிருக்கீங்களோ அதையும் டைமா கால்குலேட் பண்ணிடுவாங்கன்னு சொன்னதுல ரம்யாவோட டீம் வந்துட்டு எல்லாருமே ஓடி வந்துட்டதுனால அதிகமா அடிபட்டிருந்தாலும் குறைவான டைம்ல அதை முடிச்சதுனால கடைசியில ரம்யாவோட ஸ்ட்ராட்டஜி தான் வின் பண்ணுச்சு. அதுக்கப்புறம் பிக் பாஸ் இந்த வாரத்தோட டாஸ்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். சிவானியை கூப்பிட்டு இந்த 70 நாட்களை பத்தி உங்களோட ஒப்பீனியனை சொல்லுங்க அப்படின்னு கேட்ட உடனே சிவானி ரொம்ப அழுதுட்டாங்க. சிவானி வந்துட்டு கடந்த 2-3 வாரங்களா நாமினேஷன்ல லாஸ்ட் ஓட்டுல வந்துட்டு சேவாய் சேவாய் இருக்கிறதுனால மக்களுக்கு பிடிக்கலையா, அந்த ஓட்டிங் லிஸ்ட் வந்துட்டு நான் ஆர்டர்ல தான் வருதா, எவிக்ஷன் வந்துட்டு ப்ராப்பரான ஆர்டர்ல போதா அல்லது டிஸ்ஆர்டர்ல போதா, எப்படி அந்த லாஸ்ட் வரைக்கும் என்ன வைக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல, நான் இந்த கேம்ல என்ன பங்களிப்பு கொடுத்துருக்கேனே தெரியல, இந்த வீட்டுல யார்கிட்ட சொல்லி அழுறதுனே தெரியல, எனக்கு யாரையுமே நம்ப முடியல, ரொம்ப லோன்லியா இருக்கு, இந்த கேமுக்கு வந்துட்டு நான் என்ன பங்களிப்பு கொடுத்துருக்கேன்னு எனக்கு தெரியல, அது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கா, மக்களுக்கு என்ன பிடிச்சிருக்கா பிடிக்கலனே தெரியல, அதனால ரொம்ப அந்த ப்ரெஷரை வந்துட்டு என்னால ஹேண்டில் பண்ண முடியலன்னு சொல்லி ரொம்ப அழுதுட்டாங்க. அதுக்கப்புறம் Rioவை கூப்பிட்டாங்க. Rioவை கூப்பிட்டு வந்துட்டு நீங்க யாரை மிஸ் பண்றீங்கன்னு கேட்டோம்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒய்ஃப், குழந்தைன்னு சொல்லிட்டு அவங்களும் ஏங்கி ஏங்கி அழுதாங்க. பாக்குறதுக்கு ரெண்டு பேர் அழுததுமே ரொம்ப பாவமா இருந்துச்சு. ஸோ இன்றைய டாஸ்க்ல வந்துட்டு Anitha Rioவோட சண்டை ஹைலைட்டா இருந்தாலும் உடனே சமரசம் ஆகிக்கிட்டாங்க. அந்த சமரசம் வந்துட்டு சும்மா கண் துடைப்பு சமரசம் தானே தவிர ரெண்டு பேருமே ரெண்டு பேரும் குற்றம் சாட்டி ஹெல்த்தியா குற்றம் சாட்டுவோம்னு சொல்லி தான் பிரிஞ்சிருக்காங்க. ஸோ இன்னும் சுவாரஸ்யமான பல கண்டென்ட் இந்த வாரத்தில் நம்ம எதிர்பார்க்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன். அந்த எபிசோட உங்களை நான் மீட் பண்றேன். ஸோ என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் நாமினேஷன்ல அதிகமான டேஞ்சர் ஜோன்ல இருக்கிறது யாருன்னு நான் ஃபீல் பண்றேன்னா அர்ச்சனா, சோம்சேகர் மற்றும் அஜித். இந்த வீடியோ சம்பந்தம் ஏதாவது என்கிட்ட பேசணும் அல்லது என்கிட்ட பர்சனலாக நீங்க பேசணும்னா என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி நான் கீழே கொடுக்குறேன். இன்ஸ்டாகிராம்ல என்னை ஃபாலோ பண்ணி அங்கே என்ன டிஎம் பண்ணுங்க, நம்ம அங்கே பேசலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா like my video, share my video. மறக்காம உங்களோட பொண்ணான கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. Subscribe to my YouTube channel, bell பட்டனை கிளிக் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.